லைவ் அப்டேட்டு ரணவு முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா லைவில் வந்து முத்துக்குமரன் வந்து ரணவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறான், ரணவை வச்சு கிளின்னு கிழிக்கிறான் அப்படின்னு தான் சொல்லணும். முத்துக்குமரா இது நீயா பேசுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வெளியே முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரணவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ரயான் வந்து கெட்டவன், ரயான் வந்து அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான், அதுவும் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தான் அவன் தான் வந்து எல்லா தப்பும் பண்ணான், ஜெஃப்ரி தான் வந்து அப்படி இப்படி ஹிட் பண்ணிட்டான், அப்படியே ரணவோட மூஞ்சியில் வந்து இப்படி ஹிட் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு சௌந்தர்யா ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, ஜாக்லின் அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு அப்படியே ரணவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அப்படி பண்ணிருக்காங்க. ஆனால் என்னப்பா லைவில் வந்து உங்காள் ரணவு போட்டு இந்த போல பொழக்கிறான். ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாப்புல முத்துக்குமரன் ரணவை பார்த்து, இந்த மாதிரி நீ வந்து ஜெஃப்ரியை எப்படி போட்டு அமுத்துன, அவனை போட்டு கழுத்தை நெரிச்ச, அவனை கேம் விளையாடணும் பண்ண, அவனை என்னென்னமோ பண்ண, அவனுக்கு அவ்வளோ தொந்தரவு கொடுத்த, அப்படி எவ்வளோ தொந்தரவு கொடுத்தாலும் ஜெஃப்ரி உன்னை ஏதாவது வந்து ஹிட் பண்ணானா, உன்னை ஏதாவது பதில் தாக்குதல் வந்து பண்ணானா, நீ வந்து அவ்வளோ தூரம் அவனை வந்து பண்ணிட்டதுக்கப்புறமா அந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறமும் ஒரு தடவையாவது ஏன்டா வந்து இந்த மாதிரி என்னை வந்து கழுத்தை பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டானா? கேட்கல. இல்லை, அதான்டா ஜெஃப்ரி, ஜெஃப்ரி தான் இந்த கேம்லையே நேர்மையாக விளாட்றவன் யார், ஜெஃப்ரி அப்படின்னு சொல்லி யார் சொன்னது? முத்துக்குமரன் சொல்கிறாப்புல. இப்போ நம்ம ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணால் உடனே எல்லாம் ஜெஃப்ரி அடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்பா ஜெஃப்ரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணது உங்கள் முத்துக்குமரன். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாப்புலன்னா, நீ செஞ்சதான் தப்பு, உன் மேலே தான்டா தப்பு இருக்குது, நீ வந்து ஜெஃப்ரி அந்த அளவுக்கு டீல் பண்ணியிருக்க கூடாதுங்கிற வார்த்தையை வந்து என்ன பண்ணுறாப்புல சேர்த்து சொல்கிறாப்புல. இந்த இடத்துல ஜெஃப்ரி மேலே எந்த தப்புமே இல்லை, அந்த தப்பை வாண்டடாக செஞ்சது நீ தான். அது வந்து முத்துக்குமரனுக்கு தெரியுது, புரியுதா? இதில் வந்து ஹோலாக இதில் ஃபுல்லாக தப்பு செஞ்சது யார் அப்படின்னு ரணவ் அப்படிங்கிறது முத்துக்குமரன் தெரியுது. ஆனால் தன் கேமுக்காக ரயானை என்ன பண்ணுறாப்புல, ரயானுக்கு பதிலடி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி விளையாண்டுருக்காப்புல அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ வெட்ட வெளிச்சமாகி போச்சா. இதுக்கப்புறம் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு நம்ம சேனலில் வந்து சேர்ந்துக்குங்க. ரணவுக்கு வந்து செம்பு தூக்காதீங்க அப்படி தான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ரணவு வந்து கெட்டவன், ஜெஃப்ரி வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல முத்துக்குமரன் சொல்லியிருக்காப்புல. நன்றி, வணக்கம்.